இந்த கதை கற்பனையால் எழுதப்பட்டது. எழுதியவர் அஜித்.
சென்னையைச் சேர்ந்த ராஜேஷ் என்ற இளைஞன் நகரின் ஒதுங்கிய பகுதியில் உள்ள ஒரு பழைய வீட்டிற்கு குடிபெயர்ந்தார். அந்த வீடு பழையதாக இருந்தாலும் வீடு வசதியாகவும் வரவேற்பாகவும் தெரிகிறது. இருப்பினும் பல ஆண்டுகளுக்கு முன்பு மர்மமாக இறந்த ஒரு பெண்ணின் ஆவியால் இந்த வீடு வேட்டையாடப்படுகிறது என்று ஒரு உள்ளூர் கற்பனை கதைகள் உள்ளது. ஒரு இரவு ராஜேஷ் தனது வீட்டில் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கும்போது மற்ற அறையிலிருந்து ஒரு தாலாட்டு ஒலி வருவதை கேட்கிறார். ஆர்வத்துடனும் சற்று பயத்துடனும் அவன் சத்தம் வரும் திசையை நோக்கி சென்றார். அவரை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஒரு பெண் ஒரு குழந்தையை வைத்திருக்கும் பழைய புகைப்படத்தை அவர் காண்கிறார். பின்புறத்தில் ஒரு குறிப்பு எழுதப்பட்டுள்ளது. என் அன்பான மகள், எப்போதும் என்னை நினைவில் கொள். நாட்கள் செல்லச் செல்ல மர்மமான விஷயங்கள் நடக்கத் தொடங்குகின்றன. சுற்றி யாரும் இல்லாதபோது ராஜேஷுக்கு வீட்டுக்குள் யாரோ நடப்பது போன்ற ஒரு சத்தம் கேட்கிறான். பொருள்கள் தானாகவே நகர்கின்றன. சில சமயங்களில் வெப்பமான நாளில் குளிர்ந்த காற்று வீசுவதை அவன் உணர்கின்றான். வீட்டிலுள்ள ஆவி தன்னுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறது என்று அவன் உணரத் தொடங்கினான். ஒரு மாலை நேரம் ராஜேஷ் ஆவியுடன் தொடர்பு கொள்ள முயற்சிக்க ஒரு அமர்வை நடத்த முடிவு செய்கிறார். அவர் மங்கலான வெளிச்சம் கொண்ட அறையில் அமர்ந்திருக்கும்போது அவன் அருகில் யாரோ ஒருவர் இருப்பதைப் போல் உணர்கின்றான். திடீரென்று அறை குளிர்ந்து விளக்குகள் ஒளிரத் தொடங்குகின்றன. என் மகளைக் கண்டுபிடிக்க எனக்கு உதவுங்கள் என்று ஒரு மென்மையான குரல் அவரது காதில் கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த குரல் அவன் காதில் கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தான். இந்த ஆவிக்கு உதவி செய்யலாம் என்று மனதில் நினைத்து கொண்டான்.
சில நாட்கள் சென்றது. உதவுவதில் உறுதியாக இருக்கும் ராஜேஷ் வீட்டின் வரலாற்றையும் புகைப்படத்தில் உள்ள பெண்ணையும் ஆராய்ச்சி செய்யத் தொடங்கினான். அந்த பெண்ணின் பெயர் மீரா. அவள் மர்மமான முறையில் இறந்ததையும் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு இளம் மகளை விட்டுச் சென்றதையும் அவர் கண்டுபிடித்தார். மீரா இறந்து போனது மற்றும் அவரது மகளின் அடையாளம் பற்றிய உண்மையை ராஜேஷ் உள்ளூர் வரலாற்று ஆசிரியர் ஜார்ஜின் இடத்தில் கூறினான். வீட்டில் உள்ள ஆவி மீராவுடையது என்பதை அவன் உணர்கின்றான். அவள் இத்தனை ஆண்டுகளாக தனது மகளை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறாள்.
மீராவை அவளுடைய மகளுடன் மீண்டும் ஒன்றிணைத்து அவளுடைய ஆவியை ஓய்வெடுக்க ராஜேஷ் ஆல் முடியுமா? அல்லது வீட்டின் இருண்ட கடந்த காலத்தின் மற்றொரு பலியாக அவர் மாறுவாரா?